தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த ஐந்து நாட்களாக தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மழைநீர் வடியாமல் விளைநிலம் முழுவதுமாக தண்ணீர் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இதனால் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உமையாள்பதி, குளத்திங்கநல்லூர், கடவாசல், ஆலாங்காடு, பச்சை பெருமாள் நல்லூர், கோடங்குடி, அரசாலமங்கலம், கே கே கோயில் உள்ளிட்ட சுமார் ஏழு கிராமத்தில் சம்பா நேரடி விதைப்பு செய்த இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் விளைநிலம் முற்றிலும் தண்ணீர் வடிவதற்கு வழியில்லாமல் பயிர்கள் அழுகியது. பல்வேறு இடங்களில் வடிகால் வாய்க்கால் செடிகள் மண்டி தண்ணீர் விரைந்து வடிய முடியாமல் விளைநிலங்களில் புகுந்தது. இதன் காரணமாக சீர்காழி தாலுகாவில் சுமார் பத்தாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட விளைநிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. வயல் மட்டத்திலிருந்து மூன்று அடி வரை தண்ணீர் சூழ்ந்துள்ள நிலையில் நடவு செய்த சம்பா இளம் நாற்றுகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. வடிகால் வசதிகள் தூர்வாராமல் விவசாய நிலங்களில் புகுந்த தண்ணீர் வடிவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகளின் குற்றச்சாட்டு ஆகும். மேலும் நேரடி விதைப்பு இரண்டு முறை கடன்களை பெற்றுதான் விவசாயம் செய்துள்ளதாகவும் முற்றிலும் அழிந்துவிட்டதால் அரசு உரிய கணக்கெடுப்பு செய்து பாதித்த பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். மேலும் வங்கிக் கடன்களை தள்ளுபடி செய்து மேற்கொண்டு விவசாயம் செய்ய இலவச விதைநெல் வழங்க விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த வருஷம் விவசாயிகள் நல்ல முறையில விவசாயம் எல்லாம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, நடவு நட்டிருந்தாங்க, வரப்புலாம் வரைச்சிருந்தாங்க. மழை கொஞ்சம் முன்னாடியே வந்து எல்லாருக்குமே பயங்கரமா பாதிச்சு போச்சுங்க. அப்படி மழை பேஞ்சிருந்தாலும் அந்த வடிகால் எல்லாம் செத்த நல்லா இருந்துச்சுன்னா இவ்வளவு பாதிப்பெல்லாம் வந்திருக்காதுங்க. தமிழக அரசு வந்து அறிவிச்சுது, எல்லா வடிகாலையும் நாங்கள் வெட்ட சொல்றோம், நிதியெல்லாம் ஒதுக்கி இருக்கிறோன்னு. அந்த குறிப்பா அந்த சி பிரிவு பி பிரிவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வாய்க்கால்லாம் சரியா வெட்டலைங்க. வெட்டாத காரணத்தினால கொஞ்சோண்டு மழை பெஞ்சும் பயங்கரமா தேக்கமாகி விவசாயம் எல்லாம் பயங்கரமா அழிஞ்சு போச்சுங்க. மொதல் மழை, ரெண்டாவது மழை கொஞ்சம் வடிஞ்சுதுன்னு சொல்லி உடனே எல்லாரும் வரப்பெல்லாம் விதைச்சாங்க, நடவெல்லாம் நட்டாங்க. அதுவும் இப்ப பேஞ்ச மழையில பயங்கரமான நெருக்கடி ஆயிடுச்சுங்க. ஏற்கனவே விவசாயிகள் வந்து மிகப்பெரிய கடன் சுமையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியா அவங்களுக்கு நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கு. மேலும் மேலும் அடிப்பட்டா என்னங்க செய்ய முடியும்? அதனால அரசு தான் வந்து இந்த விவசாயிகளை வந்து நல்ல முறையில கவனிச்சு இந்த பாதிப்பெல்லாம் வந்து கணக்கெடுத்து அவங்களுக்கான நிவாரணத்தை வந்து கொஞ்சம் கூடுதலா கொடுக்கணுங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பதாயிரம் அளவுக்கு நிவாரணம் கொடுத்தாதாங்க அந்த விவசாயிகள் வந்து நல்ல முறையில வாழ முடியுங்கிற நிலைமைகள் இருக்கு. அதனால இந்த வாய்க்கால் தூர் வாடுறதெல்லாம் கொஞ்சம் நல்ல முறையில செய்யணுங்க. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதனால விவசாயத்துக்கு வாழ்வாதாரம், அவங்களோட வாழ்க்கை பிரச்சனை, விவசாயிகள் சரியா இருந்தால் தான் ஒரு நாடே நல்லா இருக்கும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நிவாரணத்தை கொஞ்சம் கூடுதலா வழங்கி இந்த விவசாயிகளை பாதுகாக்கணும், கடனெல்லாம் எல்லாம் முழுசா தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி இந்த பகுதி விவசாயிகள் சார்பா நாங்க வந்து கேட்டுக்கிறோங்க. நன்றி.